வேலெடுக்கும் மரபிலே வீரம் செறிந்த மண்ணிலே, வேலெடுக்கும் மரபிலே வீரம் செறிந்த மண்ணிலே, பால் குடிக்க வந்தவனே நடையை காட்டு, வரும் பகைவர்களை வென்று விடும் படையை காட்டு, வெள்ளி நிலா முற்றத்திலே. Tamilnadhi நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சாண்டோ MMA Chinnappa தேவர் அவர்கள் நமது பொன்மனச்செம்மல் mgr ஐ வைத்து பல படங்களை தயாரித்து சூப்பர் டூப்பர் ஹிட்டாகி இருக்கிறார் என்பது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். ராயபுரம் பிரைட்டன் தேட்டர், அந்த தேட்டரில் கௌபாய் படம் போய் பார்க்கிறார். பார்த்த உடனே இந்த ட்ரெஸ்ல பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr ஐ பார்த்தால் எப்படி இருக்கும் என்று அவர் யோசிக்கிறார். காஸ்டியூம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு mgr அவர்களிடம் இதை பற்றி கலந்து ஆலோசிக்கிறார். புதுமையை விரும்புவோர் அல்லவா நமது பொன்மனச்செம்மல், பண்ணலான அப்படிங்கிறார். அப்படி உருவானது தான் வேட்டைக்காரன் என்கின்ற திரைப்படம். அதில் வருகின்ற பாடல்கள் அப்பப்பப்பா சூப்பர் டூப்பர். உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம், உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். நமது பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் mgr அவருடைய பாதிப்பு பல தலைமுறைகளையும் கடந்து இன்றைய தலைமுறையை எப்படி பாதித்திருக்கிறது என்பதை இந்த குழந்தையின் புகைப்படத்தை பார்த்து நீங்கள் புலங்காகிதம் அடைவீர்கள். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.